ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா சென்னை பெங்களூர் ஹைவேல தண்டலம் கிட்ட இருக்கோம். எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி இருக்கு பாருங்கள். அது பக்கத்துலேயே ஒரு நாலரை ஏக்கர் லேண்டு விலைக்கு வந்திருக்கு. இது எந்த இடம்னாக்கா தண்டலம் சரிங்களா? தண்டலம் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி பக்கத்துலேயே ஒரு நாலரை ஏக்கர் இந்த இடம் சேல்ஸ் வந்திருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா காலேஜ் இருக்கு பாருங்கள், R A C Rajalakshmi engineering college. On the ஹைவேங்க, ஹைவேலேயே இருக்குது அந்த பிளாட்டு. நாலரை ஏக்கர். இந்த நிலம் வந்து அந்த ஹைவேலேயே இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து ஏழரை கோடி ரூபா சொல்கிறாங்க. இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இந்த காம்பவுண்ட்லேருந்து ஆரம்பித்து நேராக போயிட்டு அந்த சின்ன காம்பவுண்டில் போயிட்டு அதுக்கு பேக் சைடு அப்படியே லெஃப்டில் இன்னும் போகுது. உள்ளே உள்ளே லெஃப்டில் போயிட்டு அப்படியே அந்த மரங்கள்லாம் இருக்கு பாருங்க, அந்த வழியாக வந்து இப்படி வந்து இந்த இடத்துல வருது. இந்த பேக் சைடில் வந்து கொஞ்சம் பெருசாக ஆகுதுன்றாங்க. பின்னாடி அந்த மரங்க இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் கொஞ்சம் அப்படியே விரியுது அப்படின்றாங்க. இந்த பிளான்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இங்கே வந்து முடியுது. இதுதான் வந்து ஹைவே, இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இருக்கு பாருங்கள், இதோட ஹைவே முடியுது. இதுலேருந்து இந்த இந்த இதுலேருந்து செவத்துலேருந்து நமக்கு வந்து இந்த பிளாட் ஸ்டார்ட் ஆகுது, ஏரியா ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் வந்து நாலரை ஏக்கரு, ஏழரை கோடி ரூபா. பேசலாம். தண்டலம் எஸ்எஸ் ஹைதராபாத் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலேயே வரும். வேணுன்றதை கால் பண்ணுங்கள். என் number nine eight four zero five one four one five two. எல்லா வசதிகளும் இருக்குங்க இங்கே. உடனே நீங்கள் வீடு கட்டுறதுனாலும் சரி, இல்லை ஃப்ளாட்ஸ் கட்டி விற்கிறதாலும் சரி, இண்டிவிஜுவல் ஹவுசஸ் கட்டி விற்கிறதாலும் சரி, பிளாட்டாக போட்டு விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கம்பெனி கட்டணுன்னாலும் எல்லாத்துக்குமே, இல்லை கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஏதாச்சும் கட்டணும் அப்படின்னா கூட எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இடம் இது. ஓகே, இங்கே ஹை டென்ஷனோ அந்த மாதிரியான எந்த இதுவும் இல்லை. ஹை டென்ஷன்லாம் எதுவுமே போகலை, க்ளீனாக இருக்குது. அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸும் க்ளீனாக இருக்குது. வாங்க வந்து சைட்டை பாருங்கள். டைரக்ட் ஓனரு, நான் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறேன். பேசி பேசி நீங்கள் ரேட்டு கூட கம்மி பண்ண முடிஞ்சால் கம்மி பண்ணிடுங்க.
சென்னையிலேருந்து வர்றப்போ தண்டலம் நம்ம சவிதா காலேஜ் தாண்டினோடனே எஸ்எஸ் ஹைதராபாத் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும். ஓகேங்களா? தாண்டினோடனே இந்த லேண்டு. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர், அதாவது ரைட் ஹேண்ட் சைடில் ரேஸ் ட்ராக் வரும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து இருங்காட்டுக்கோட்டை அதெல்லாம் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி ஓகேங்களா? சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் அவ்வளோதான் வரும் இந்த லேண்டு.